Welcome to great Kirikalan magic show.
Tamil மக்களுக்கு வணக்கம். நான் மிஸ்டர் டி அக்ரியன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீட் ஃபார்ம் பதிவு பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இது எதனால் பெனிஃபிட் அப்படின்னா, விவசாயிங்களுக்கு டபுள் மடங்குல நமக்கு ப்ராஃபிட் கொடுக்குது. அதாவது 25 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கிலோ நெல்லை எடுத்து போயிட்டு கமிட்டிலேயோ டிபிசிலேயோ போடுறீங்க அப்படின்னா, அதை 35 ரூபாய்க்கு அரசே உங்கள்கிட்ட இருந்து அதை கொள்முதல் பண்ணி அதை விதையாக விநியோகம் பண்ணுறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ராசஸ் அப்படின்னா, ரெண்டு விதம் டைப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று சீட் சோர்ஸ், நீங்கள் வந்து அக்ரி ஆஃபீஸ்லேயே வாங்கியிருக்கணும். இல்லை அப்படின்னா தனியார் கடையில் வாங்கியிருக்கணும். தனியார் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் அதோட இன்வாய்ஸ் அண்டு டேக் வந்து ஆஃபீஸில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்ரி ஆஃபீஸில் நீங்கள் விதை நெல் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் எதுவும் சப்மிட் பண்ண வேண்டியது கிடையாது. அவங்கக்கிட்டே வந்து அதுக்கான பில் இருக்கும், டேக் இருக்கும். நீங்கள் விதை நெல் வாங்கும்போது அந்த டேக் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நெல்லை மட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் நார்மலாக பயிர் வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். ஒன்றும் புதுசாக அதில் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். எப்படி சொல்கிறது, ஒரு 2 மருந்து போகிறீங்க, ஒரு மருந்து போகிறீங்கன்னா அதை சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பயிரை பாதுகாத்து வச்சு மகசூல் தரீங்களோ அதுக்கான காசு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஃபிக்ஸ்டான சார்ஜஸ் தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக 35 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு அதிகபட்சம் கிடைக்கும். ஃபஸ்ட்டில் நீங்கள் எத்தனை கிலோ அவங்க நீங்கள் எத்தனை அவங்க கிட்ட கொடுத்துடணும். அவங்க தூத்தி பேலன்ஸ் எத்தனை கிலோ வருதோ அதுக்கான அமௌண்ட் ஒரு கிலோவுக்கு 35 ரூபா கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் ஊக்கத்தொகை, நீங்கள் சீட் ஃபார்ம் பண்ணி கொடுக்குறீங்களா, அதுக்கான சன்மானம் ஊக்கத்தொகையாக உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு அதிகபட்சம் 8 ரூபாய் வரைக்கும் தருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் அறுப்பு அறுத்து ஒரு 2000 கிலோ எடுத்து போய் போடுறீங்கன்னா இப்போ ஒரு கிலோவுக்கு 7 ரூபா கணக்கு பண்ணிக்கோ. ஒரு 1000 கிலோவுக்கு ஒரு 7000, அது ஒரு 7000, 14,000. நெல்லு காசு இல்லாமல் உங்களுக்கு ஒரு 14,000 எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அது ப்ராஃபிட் தானே. கண்டிப்பாக ப்ராஃபிட் தான் அது. பட் இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு வர்றதுக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆகும். இப்போ கமிட்டிலேயோ டிபிசிலேயோ போடுறீங்க அப்படின்னா, கமிட்டிலேயோ டிபிசிலேயோ போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு 20 நாள். பட் இது வந்து அங்கே நீங்கள் எத்தனைட்டு போடுறீங்களா, அங்கே ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரில் உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் நெல் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பதிவு பண்ணி சீனியாரிட்டி வைஸில் அவங்கள அதை தூத்துனதுக்கப்புறம் தான் நமக்கு தூத்த ஆரம்பிப்பாங்க. அப்போ அதில் நமக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ அந்த அமௌண்ட்டும் டிலே ஆகும். அங்கே எவ்வளோ டிலே ஆகுதோ அவ்வளோ இங்கே டிலே ஆகும். அங்கே நெல்லே யாருதும் இல்லை, நம்ம தான் போகிறோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். 1 மந்த்தில் உங்களோட பேமெண்ட் ப்ராசஸே முடிஞ்சிடும், உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். மற்றபடி இதில் நடுவில் ஒரு 2-3 வாட்டி அவங்க விசிட் வந்து அவங்க ஃபீல்டை பார்ப்பாங்க. என்ன மருந்து அடிக்கலாம் என்னன்றதெல்லாம் சஜஷனும் கொடுப்பாங்க. எந்த வித பிரச்சனையும் இருக்காது. உழவன் ஆப்பில் இதுக்கான முன்பதிவுன்னு இருக்குது. பட் அது முன்பதிவு பண்ணுறதை விட நம்ம நேரில் போயிட்டு அக்ரி ஆஃபீஸை பார்த்து பண்ணுறது பெட்டர். நீங்கள் அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு யாரை மீட் பண்ணணும் அப்படின்னா, உதவி வேளாண்மை விதை அலுவலர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. உதவி விதை அலுவலர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள இங்கிலீஷில் வந்து ஏஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் சீட் ஆஃபீஸ். அவங்கள பார்த்தீங்கனாலே இதை பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் அக்ரி ஏஏஓங்க, அக்ரி ஆஃபீஸர் இருப்பாங்க இல்லையா, உதவி வேளாண்மை அலுவலர், அவங்கள பார்த்தாலும் அவங்க சஜஷன் பண்ணி அந்த ஏஎஸ்ஓங்க உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருக்கு 200 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன் பதிவு பண்ணுற சார்ஜஸ். அதை நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு ஏதாச்சும் அப்டேட்னா நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், ஆன்லைன் ப்ராசஸாக இருந்தால்.